வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், ஜெகத்தியமே அகத்தியம். அகதீசன் அமர்ந்த சபையிலே, ஜெகதீசன் அமச அமர்ந்த சபையிலே, ஜெகமாளும் மகா சபையிலே உயர் சூட்சமம் நடைபெறுகின்ற, இறைமகா சூட்சமம் நடைபெறுகின்ற, திருக்கைலாய சூட்சமம் நடைபெறுகின்ற, பரந்தாமன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற பிரம்மதேவன் கணக்கிட்டு அமர்ந்த கணக்கில்லா கோடி கணங்களெல்லாம் அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான சிவம் அமர்ந்த சிவலிங்கமாக, உயர்லிங்கமாக, உயர் கணங்களெல்லாம் இணைந்தமர்ந்த ஈடு இணை இல்லாத, எங்கும் காணாத, எங்கும் இல்லாத பேராற்றல் கொண்ட பெருமகா சபைதனின் உயர் உன்னதமான உயர் இறை சூட்சமத்தின் திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, பிரபஞ்சத்தை வணங்கி, பிரபஞ்ச பேராற்றலை வணங்கி, பிரபஞ்ச சுழல் மையத்தை வணங்கி, சுழலிலே சுழன்று வருகின்ற யாவரையும் வணங்கி, யாவரும் ஒருவராய் ஓராற்றலாய் பேராற்றலாய் அகத்தியம் என்கின்ற அற்புதமான ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற திருநாமத்திலே அமர்ந்திருந்து அனுகிரகம் கொடுக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச பரிவார பேராற்றல்களை வணங்கி, யுகங்கள் கடந்து ஒட்டுமொத்த உயர் பிரபஞ்சத்தையும் ஓர் ஆட்சி பேராட்சி பெருமகா இறையாட்சி கரங்களில் இருந்து பெற்று யுகத்தை மாற்ற வேண்டும், தர்ம யுகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற அற்புதமான உயர் உன்னத தன்மையுடனே இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் ஆற்றலாய் அறுபடையுடன் மருதமலை எனும் அற்புத ஆற்றலையும் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் ஒரு நிலையாய் பெருநிலையாய் பெருமகா நிலையாய் அமர்ந்திருக்கின்ற திருமுருகனை வணங்கி, திருப்பெரும் ஆற்றல்களையெல்லாம் வணங்கி, கொடி மரங்கள் சூழ தவம் இருக்கின்ற அற்புதமான கோடான கோடி கணங்களையெல்லாம் வணங்கி, இடைவிடாது தன் பணியை ஈடு இல்லாத நிலையிலே பரப்பிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான கொடிமரங்களை சூட்சமமாக வலம் வந்து சீடர்கள் யாவரையும் ஒன்றாக வைத்து ஒரு நிலையாக வைத்து உயர் சரணாகதி கண்ட அனைவரையும் ஒட்டுமொத்த சிவத்துக்குள்ளே கண்டு சிவமாய் அழைத்து சிவப்பிரபஞ்சமாக வலம் வந்து சிவகூரைதனை அற்புதமாக மேல்நிலை நோக்கி வணங்கி உயர் உன்னத உயர் உத்தம உயர் வாசல் நிலைகளிலே ஆங்கும் இங்கும் அமர்ந்திருக்கின்ற தேவ சேனாதிபதியின் படைத்தலைவனாம் வீரபாகு தேவனை வணங்கி வீரமிக்கும் மகா வீரமிக்கும் அத்துணை நிலைகளையும் ஒருங்கே கொண்டு அமர்ந்திருக்கின்ற உயர் சேனாபதியின் அற்புதமான அத்தகைய திருவாயில் நிலையிலே மேல்புறமாக அமர்ந்திருக்கின்ற சிறிய திருப்படியாம் ஆஞ்சநேய பெருமானை வாயு புத்திரனை வணங்கி பத்து அவதார நிலைகள் சுழல் முறையிலே சுற்று முறையிலே தன்னையும் சுற்றி அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற உயர் பொக்கிஷத்தை சுழல் முறையில் சுற்றி வருகின்ற நாளிகை பொழுதும் கணங்கள் இடம் பெயர்ந்து அமர்ந்து அற்புத வலம் வருகின்ற ஆற்றல் மிக்க உயர் வளாகம் தன்னை வணங்கி உன்னதமாக உயர் நிலையிலே உயர் சூட்சமமாக இருபத்தி ஏழாயிரம் லோகங்களுக்கும் அற்புதமாக பரப்பி நிற்கின்ற சூட்சம கொடிமரங் கொடிமரத்தை வணங்கி அணையா ஜோதியாக அற்புத ஜோதியாக வினை தீர்க்கும் ஜோதியாக ஞானத்தை வெளிச்சம் போட்டும் அற்புதமான அத்தகைய வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் அளித்து நல் மகா நிலை கொடுக்கின்ற மகர ஜோதியாக ஜெகஜோதியாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய ஜெகதீசனின் புதல்வன் நிலையிலே முன்னிலையாக அமர்ந்திருக்கின்ற அக்னி குண்டத்தை வலம் வந்து அணையா ஜோதியை மீண்டும் வலம் வந்து அற்புத சபைதனிலே அல்ல குறையாத அட்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற தாயவள் அன்னபூரணியை வணங்கி இணை துணையாக அமர்ந்திருக்கின்ற அத்துணை தேவதைகளையும் வணங்கி பிரம்ம மூர்த்தத்திலே தவம் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை வணங்கி பெரும் வெளிச்சமாய் பெருமகா வெளிச்சமாய் அன்னதான நிலையை கொடுத்தருளிய வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி அற்புதமான அத்தகைய உணவு தயார் செய்கின்ற நிலையிலே அமர்ந்து அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற தேசிகனை வணங்கி பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாக நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே பதினோராயிரம் யுகமாக தவமிருந்து வருகின்ற கங்கை சூழ கங்கை நிறை நிலையிலே உயர்நிலையாக பதினோரு ஆயிரம் யுகமெனக் கூறுகின்ற அதற்கும் ஆதி தொட்டு நின்று சிவங்களெல்லாம் ஒன்றிணைந்து ஓராற்றலாய் சிவமாய் தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி மேல்நிலையிலே உயர்நிலையிலே உன்னதமாக அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகர்களை வணங்கி நற்பெரும் சபையிலே பொன்னம்பலன் அமர்ந்த பொறாட்சி நடைபெறுகின்ற அவன் பொற்பாதம் தொட்டு வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழைதனை மீண்டும் மீண்டும் வணங்கி ஆயுதமாக ஜொலிக்கின்ற ஆயுதங்கள் மேல்நிலையில் சுற்றி வர, சடாட்சர சக்கரம் அதன் கீழ் சுற்றி வர, அதன் கீழ் பத்து அவதார நிலைகளிலும் சுழமுறை சுழல் முறையில் சுற்றி வர நடுநாயகமாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான ஆதி பேழையை, அற்புத பேழையை, சிவ பேழையை, சித்தமகா பேழையை திறந்து யாவருக்கும் பகிர்கின்ற அத்தகைய நிலையானது, பகிர்கின்ற நிலையானது, ஞானத்தை பகிர்கின்ற நிலையானது, புதிர் புரிதலை பகிர்கின்ற நிலையானது, உணர்தலை பகிர்கின்ற நிலையானது, விளை வினைகளை வேறறுத்து வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் களைந்து அத்தகைய உயர் உன்னதமான உயர் தத்துவத்தை, உயர் உண்மை பிரபஞ்ச ரகசியத்தை வாழும் கலைதனை கலியுகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், நல் தர்மயுகத்திலே எவ்வாறு வந்து அமர வேண்டும் என்கின்ற உயர் உன்னதமான அத்தகைய படிப்பினை கற்றுக் கொடுக்கின்ற ஞான பட்டறையாக வந்து அமர்ந்திருக்கின்ற ஞானச் சுவடியை மீண்டும் அகத்தியன் பெற்று கொடுத்தவன் அற்புத சுவடியை மீண்டும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அல்லல்ல குறையாத பகிர பகிர வளர்கின்ற யாருக்கு கொடுத்தாலும் ஆற்றல் திரும்பியும் சிவசபைக்கே சிவசபைக்கே தாரை வார்த்து கொடுக்கின்ற அற்புதமான பிரதிபலிக்கின்ற உயர் நூலாகிய உன்னத நூலாகிய பிரபஞ்சத்தின் எவ்வெல்லைக்கு சென்றாலும் புண்ணியத்தை சிவசபைக்கு தாரை வார்த்து கொடுக்கின்ற சிவசூட்சம நூலை, உயர் சூட்சம நூலை, உன்னத சூட்சம நூலை அற்புதமாக யாவருக்கும் யாவருக்கும் சூட்சமமாக நம்பி நின்ற, நாடி நின்ற, வேற்று மாற்று நிலைகள் அற்று நின்ற, வேறு நிலைகள் அங்கத்திலே இல்லாது வந்தமர்ந்த யாவருக்கும் யாவருக்கும் சரண் கண்ட யாவருக்கும் சரணாகதி கொண்ட யாவருக்கும் பணிந்து நின்ற யாவருக்கும் பக்குவம் அடைய துடிக்கின்ற யாவருக்கும் பகிரப்பட்டு அதன் மூலம் அற்புதமாக அனுக்கிரகங்களும் பதினோராயிரம் யுகமாக தவம் கண்ட அல்ல அல்ல குறையாத புண்ணிய நிலைகளை பேர்த்தெடுத்து வடித்தெடுத்து வார்த்தெடுத்து வழங்கி உயர் பிரபஞ்சத்திற்கு, உன்னதமான பிரபஞ்சத்திற்கு, நல் யுக மாற்றத்திற்கு வழிவகுக்கின்ற நற்சபையுடன் இணை துணையாக துணை இணையாக இயல்பிலே பயணப்பட்டு வருகின்ற யாவருக்கும் அற்புதமாக சபையிலே இருந்து அனுக்கிரகங்கள் ஆசீர்வாதங்கள் அல்லல்ல குறையாற அருள் புதையலாம். அற்புதமான பதினோராயிரம் யுகமாக பிரபஞ்சம் வடித்தெடுத்து வார்த்தெடுத்து ஒன்றாக சேர்த்தெடுத்து சிவம் யாருக்கும் தெரியாமல் பாதுகாக்கப்பட்ட அற்புதமான அத்தகைய களஞ்சியத்திலே இருந்து உங்கள் இல்லங்கள் தோறும் அது வழங்கப்பட்டு இல் சபையாக நல் சபையாக இல்லங்கள் இல் அறம் கொளிக்கின்ற நல்லறம் கொளிக்கின்ற உயர் இறையறம் கொளிக்கின்ற அற்புதமாக அற்புத தலமாக மாறும்போது இது இறை சபையின் அத்துணை ஆற்றல்களும் உங்கள் இல்லம் சூழ உங்களைச் சூழ வந்து அமர்ந்து நல்ல அனுக்கிரகம் கொடுத்து படிப்படியாக படிப்படியாக நல் படிப்பினையும் உங்களுக்குள் புகுத்தி நான் என்ற நிலைதனை வேறறுத்து அத்தகைய நாயகனே நாம் என்பதை உயர்வாக கண்டுணர்ந்து உயர் சிவத்தின் தன்மை கொண்டு அன்பெனும் ஆயுதத்தை கோலோச்சி அற்புதமாக பிரபஞ்சத்தை ஆளுகின்ற ஆற்றலை உங்களுக்கும் வழங்க சபை எப்பொழுதும் எந்நேரமும் கனப்பொழுதும் கணங்களில் இருந்து பகிரப்பட்டு கனமாயிருக்கின்ற புண்ணியத்தை உங்களுக்கெல்லாம் கணம் குறைய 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 பகிர்ந்து மகிழ்ந்து அத்தகைய நிலையில் நீங்கள் செய்கின்ற புண்ணியங்கள் மீண்டும் கணங்களாக கனமாக சிவசபையை நாடி வந்து ஓடி வந்து அற்புதமான அத்தகைய பாதாள லோகத்தில் பாதாள ஆதாள லோகத்திலே இருக்கின்ற அற்புதமான தடாகடத்திலே நிரம்பி வழிந்து மீண்டும் மீண்டும் வருபவர்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற அற்புத அமுத சுரபியாக மாறுகின்ற நிலை உயர் சூட்சமத்தையும் உங்களிடம் உரைத்து அற்புதமான ஆற்றலிலே இருந்து நல் தர்ம யுகம் மலர்ந்து கொண்டிருக்கின்றது, மலர்ந்து விட்டது. சித்தர்கள் ஆட்சி தொடங்கிவிட்டது. சிவபுத்திரனாம் திருமுருகப் பெருமானின் அருளாற்றல் பரவி நிற்கின்றது என்பதை யாவரும் இல்லம் தோறும் உள்ளம் தோறும் கண்டுணர்ந்து பார்த்துணர்ந்து கேட்டுணர்ந்து காட்சியாக அனுக்கிரக நிலைகளாக சுய வெற்றிகளாக தடைகளை தகர்க்கின்ற நிலைகளெல்லாம் குழந்தைகள் கூட கண்டுணர்கின்ற அற்புதமான நிகழ்வு தொடங்கியதே தர்மயுகத்தின் உயர் தொடக்கம் என்பதையும் யாவருக்கு அறிவுறுத்தி அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி ஜெகப்பிரபஞ்சத்தை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூலை மீண்டும் தொட்டு வணங்கி பார்த்து வணங்கி பணிந்து வணங்கி யாவருக்கும் பகிர்ந்து வழங்கி அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஈசாய நமக.